வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக PRD news 24 செய்தி சேனலுக்காக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த ராமநாதபுரம் கிராமத்தில் அக்னி வசந்த விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த விழா தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்று சிறப்பான முறையில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தினுடைய பக்தர்கள் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு அதற்கான கங்கணத்தை கட்டிக்கொண்டு பல்வேறு நாட்களாக விரதம் இருந்து மஞ்சள் ஆடை அணிந்து நீராடி மாலை 6 மணிக்கு மேல் இன்று 5/5/2024 இன்று மாலை 6 மணிக்கு அனைத்து மஞ்சள் ஆடை பக்தர்களும் சிறப்பான முறையில் மஞ்சள் நீராடி தங்களுடைய நேர்த்தி கடன் செலுத்துவதற்காக திரௌபதி அம்மன் ஆலயத்திற்கு முன்பாக கனகனவென்று தீ மூட்டப்பட்டு அந்த தீயிலே இறங்கி பக்தர்கள் தன்னுடைய நேர்த்தி கடனை செலுத்தினார்கள். காலையில் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு வளாகத்தில் உள்ள அனைத்து அம்மன்களுக்கும் சிறப்பான அபிஷேகம், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் சிறப்பாக நடந்து முடிந்து மாலையில் மஞ்சள் ஆடை அணிந்து அனைத்து பக்தர்களும் கடுமையான விரதம் இருந்து தன்னுடைய நேர்த்திக்கடன் சிறப்பாக நிறைவேற வேண்டும், உலக நன்மைக்காகவும் அனைத்து உயிரினங்களும் சுபிட்சமாகவும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக திரௌபதி அம்மனை வேண்டிக் கொண்டு தீயில் இறங்கி தன்னுடைய நேர்த்தி கடனை செலுத்தினார்கள். இந்த விழாவை சிறப்பான முறையில் கோயில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் நாட்டாண்மைதாரர், ராமநாதபுரத்தில் உள்ள பொதுமக்களுடைய சிறப்பான ஒத்துழைப்போடு இந்த தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், இளைஞர் பெருமக்கள், சமூக ஆர்வலர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்த பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மனை வணங்கி தன்னுடைய நேர்த்திக்கடனை செலுத்தி இறுதியாக அனைவருக்கும் கோயில் சார்பாக குங்குமம், திருநீர், மஞ்சள் போன்ற மங்கள பொருட்களை எல்லாம் வழங்கி அவர்களுக்கு கோயில் சார்பாக அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. பக்தி செய்திக்காக ஆற்காடு அடுத்த ராமநாதபுரம் கிராமத்திலிருந்து திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா நிகழ்ச்சியிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.
செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த ராமநாதபுரம் கிராமத்தில் அக்னி வசந்த விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த விழா தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்று சிறப்பான முறையில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தினுடைய பக்தர்கள் தீமிதி திருவிழாவில்.